மும்பை அணிக்கு எதிரான அடுத்த போட்டியில் csk அணி பிளேயிங் லெவனில் முக்கிய மாற்றத்தை கொண்டு வரும் தல dhoni. யாருமே எதிர்பார்க்காத வகையில் அந்த புதிய வீரரை களமிறக்கும் csk. ஆமாங்க, இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி இப்போது வரையிலும் அனைத்து போட்டிகளுமே சுவாரஸ்யத்தின் உச்சமாக சென்று கொண்டிருக்கிறது. இருநூறு ரன்களை டார்கெட்டாக வைத்த குஜராத் அணி பஞ்சாப் அணியிடம் தோற்கிறது. அதே போல வெறும் நூற்றி அறுபது ரன்கள் மட்டுமே டார்கெட்டாக வைத்து அதே குஜராத் அணியை லக்னோ அணி வீழ்த்துகிறது. ஆக கடந்த சீசன்களில் இல்லாதவாறு பல ஆச்சரியங்கள் இந்த வருட ஐபிஎல் சீசனில் அரங்கேறி வருகிறது. அதே போல நடந்து முடிந்த ஐபிஎல் ஏலத்தில் சசாங் என்ற வீரரை தவறுதலாக ஏலத்தில் எடுத்துவிட்டோம், இவர் தங்கள் அணிக்கு வேண்டவே வேண்டாம், திரும்பவும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஐபிஎல் ஏலத்தில் பஞ்சாப் அணி இவரை வாங்குவதை முற்றிலும் தவிர்த்திருந்தது. ஆனால் இவர்தான் கடந்த இரண்டு போட்டிகளில் பஞ்சாப் அணியின் மொத்த மானத்தையும் காப்பாற்றியிருந்தார். ஒரு போட்டியில் இவரின் அதிரடியால் தான் தோற்க வேண்டிய மேட்சில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றது. இன்னொரு போட்டியான நேற்று நடந்த போட்டியிலும் இவரின் அதிரடியால் தான் பஞ்சாப் அணியின் ரன் ரேட் காப்பாற்றப்பட்டது. ஆக இதுபோல பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த ஐபிஎல் சீசனாக இந்த ஐபிஎல் சீசன் நடைபெற்று வருகிறது. அவ்வளவு ஏன், இந்த வருட ஐபிஎல் சீசன் என்பது நம்முடைய csk அணிக்கும் சிறப்பாகவே அமைந்து வருகிறது. ஏனென்றால் என்னதான் csk அணிக்கு புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் பதவியேற்றாலும் இப்போது வரை csk அணி பெரிய சறுக்கல்களை எதுவும் சந்திக்கவில்லை. கிட்டத்தட்ட பிளே ஆஃபுக்கான வாய்ப்பில் csk அணி இப்போதே பிரகாசமாக உள்ளது. அதுவும் எப்படி, இந்த சீசனில் csk அணி அதிகப்படியான வெற்றிகளை குவிக்கவில்லை என்றாலும் கூட csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதி என்று இப்போதே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம் csk அணி விளையாடும் போட்டிகளை தவிர மற்ற ஐபிஎல் அணிகள் மோதும் போட்டிகளின் ரிசல்ட்டும் நம்ம csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசமாக்கும் வகையிலேயே அமைந்து வருகிறது. இதுதாங்க இந்த சீசனில் உச்சபட்ச ஆச்சரியமாகவே உள்ளது. அதே சமயம் என்னதான் இந்த சீசன் வந்துட்டு csk அணிக்கு சாதகமாக இருந்தாலும் csk அணியிலும் சில மாற்றங்கள் செய்வது அவசியமான ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக ரஹானே மற்றும் டேரில் மிச்சல் போன்ற வீரர்களால் csk அணி ரன் ரேட்டில் பின்தங்கி வருகிறது. இவர்கள் இருவருமே ஒவ்வொரு மேட்சிலும் பந்துகளை அதிகமாக வீணாக்கி ஏதோ டெஸ்ட் போட்டியில் விளையாடுவது போல ரன்னை விட இவர்கள் எதிர்கொண்ட பந்துகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக உள்ளது. ஆக அதற்கு ஒரு தீர்வு காணவே இனி ரஹானேவை ஆறாவது ஏழாவது இடத்தில் களமிறக்கவும் அல்லது அவருக்கு மாற்று வீரராக சமீர் ரிஸ்வியை பிளேயிங் லெவனில் பயன்படுத்தவும் csk நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. அதே போல டேரில் மிட்சலுக்கு பதிலாக csk பிளேயிங் லெவனில் இனி மொயின் அலி அல்லது மிட்சல் சான்ட்னர் ஆகியோர் நிரந்தரமாக இடம்பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, டேரில் மிட்சலுக்கு பதிலாக csk அணி பிளேயிங் லெவனில் மாற்று வீரரை பயன்படுத்தலாமா வேண்டாமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.